ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு இன்று கார்த்திகை மாதத்தின் மூன்றாம் பிறையன்று ஏற்றக்கூடிய முக்கியமான தீப வழிபாட்டு முறையை பற்றி பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்கிறேன். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நமக்கு தீபம் தான் ஞாபகத்துக்கு வரும். கார்த்திகை மாதம் முழுவதுமே தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நமக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்திலும் வளர்பிறை நாட்கள் வரும், தேய்பிறை நாட்கள் வரும். அதுலயும் அமாவாசை முடிந்து வருகின்ற இந்த வளர்பிறை நாளன்று மூன்றாம் பிறை தரிசனம் நம்ம செய்யும் பொழுது செல்வ செழிப்பு நமக்கு ஏற்படும் அப்படின்றத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். நம்முடைய கஷ்டங்கள் கரைந்து போவதற்கு, தேய்ந்து போவதற்கு தேய்பிறை நாட்களில் நம்ம வழிபாடுகள் செய்வோம். அதனால வளர்பிறை நாட்கள்ல நீங்க வழிபாடு செய்யும் பொழுது செல்வம் அதிகமாக பெருகணும், நன்மை அதிகமாக பெருகணும், மங்களங்கள் அதிகமாக பெருகணும் அப்படின்னு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. சரி, இன்றைய இரவு ஏற்றக்கூடிய ஒரு தீப வழிபாட்டு முறையை பார்த்துடலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா மாலை நேரத்துல நிலைவாசல்ல தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. கார்த்திகை மாதம் முழுவதுமே நீங்க இந்த தீப வழிபாட்டு முறையை பண்ணணும். அது எப்படி பண்ணணும், எத்தனை அகல் விளக்கு ஏற்றணும்ன்ற பதிவு ஏற்கனவே நம்ம சேனல்ல கொடுத்துருக்கேன். ஆனா இன்றைய தினம் நீங்க மற்ற நாட்களில் ஏற்றலைன்னா கூட இன்றைய தினம் கட்டாயம் அனைவரும் ஏற்றுங்க. தினமும் ஏற்றினாலும் சரி, நீங்க இன்றைய தினம் நிலைவாசல்ல மாலை நேரத்துல இரண்டு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இப்படி நீங்க தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது செல்வ வளம் அதிகரிக்கும். முக்கியமா இன்று திங்கட்கிழமை சோமவார மூன்றாம் பிறையாக வருகின்றது. இதை நீங்க தொடர்ந்து செய்துகிட்டே வந்தால் நல்லது. இன்று ஆரம்பித்து நிலைவாசலில் இரண்டு தீபம் நீங்க ஏற்றுவீங்கல்ல, அதை தொடர்ந்து பௌர்ணமி வருகின்ற நாள் வரைக்கும் செய்துட்டு வாங்க. டிசம்பர் பதினைந்தாம் தேதி பௌர்ணமி வருகின்றது. சரி, என்ன முக்கியமான தீபம் பூஜை அறையில ஏற்றணும் அப்படின்றத பார்த்துடலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா இன்று பிறை தரிசனம் ஆறரை மணியிலிருந்து ஏழே கால் மணி வரைக்கும் பண்ணணும். நேற்றைய பதிவுகள்லையும் நான் அதுதான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். மேகமூட்டமாக இருந்தால் பிறை கண்ணுக்கு தெரியாது, கவலைப்படாதீங்க. ஆனா வானத்தில் தான் பிறை தெரியும். நீங்க கையில இரண்டு பொருட்களை வைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு அதை பீரோல வைங்க, பணம் வைக்கிற இடத்துல. இது செய்முறை விளக்கத்தோட நம்ம சேனல்ல பதிவுகள் இருக்கு, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தினம் நீங்க முக்கியமா மாலை நேரத்துல பூஜை அறையில ஏற்றக்கூடிய ஒரு தீபத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த தீபம் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு வகையான தீப வழிபாட்டு நான் இப்ப சொல்றேன். அதுல உங்களுக்கு எது சாத்தியமோ அந்த வழிபாட்டு முறையை பெண்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. முதல் தீபம் மாவிளக்கு தீபம். அதாவது பச்சரிசி மாவுல வெல்லம் ஏலக்காய் பிசைந்து நம்ம வந்து மாவிளக்கு தயார் செய்து பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்துவோம். இந்த தீபம் வந்து நீங்க வீட்டுல ஏற்றும் பொழுது உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யமும் ஏற்படுவது உறுதி. இதை உங்களுடைய வீட்டுல முக்கியமாக மகாலட்சுமி படம் இருந்தாலும் வீட்டுல அம்மன் படம் இருந்தா அந்த படத்திற்கு முன்பாக இந்த தீபத்தை ஏத்துங்க. இது மிக மிக முக்கியமான ஒரு தீபம். அடுத்ததாக நீங்க ஏற்றக்கூடிய ஒரு தீபம் உப்பு தீபம். ஒரு அகலமான அகல் விளக்குல கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. அதற்கு மேல ஒரு அகல் வச்சுக்கோங்க. அதற்கு மேல மங்களகரமான பொருட்கள் வைத்து, அதாவது முடிந்தால் அதுல கிராம்பு ஏலக்காய் எல்லாம் போடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க வெறுமனே கல்லுப்பு வைத்து ஒரு அகல் விளக்குல அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வைத்து பசு நெய்யோ அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய்யோ ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இப்படி நீங்க தீபம் ஏற்றும் பொழுது இது உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். நீங்க இந்த தீபம் ஏற்றும் பொழுது உங்களுடைய பிரார்த்தனை எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தை நினைத்தும் பிரார்த்தனை வைக்கணும், மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து பிரார்த்தனை வைக்கணும், அம்பாளையும் நினைத்து பிரார்த்தனை வைங்க. செல்வ வளம் அதிகரிக்கணும், வாழ்க்கையில எந்த விதமான கஷ்டங்களும் வரக்கூடாது, என்னுடைய கடன் தொல்லையும் தீர்ந்து போயிடணும், செல்வங்கள் வளர ஆரம்பிக்கணும், வாழ்க்கையில செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு இன்றைய தினம் பிரார்த்தனை வச்சுக்கிட்டு பூஜை அறையில இந்த தீபத்தை நீங்க ஏத்துங்க. இப்படி நீங்க ஏற்றி விட்டு முக்கியமா இந்த தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக பிறை நிலவை வானத்துல தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பிறை நிலவு உங்க கண்ணுக்கு இந்த மேகமூட்ட காரத்தினாக தெரியாம இருந்தா கூட நீங்க முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த அரை நிலவு மாதிரி இருக்கும். அதை நீங்க தரிசனம் செய்து விட்டு வீட்டிற்குள்ள வந்து இந்த தீபம் ஏற்றுனீங்கன்னா sivan உடைய சுரூபமாகவும் சக்தியின் சுரூபத்தையும் மனசுல நினைத்து இந்த தீபத்தை நீங்க மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெருகுவதை கண்கூடாக நீங்க பார்க்கலாம். மாலை நேரத்துல இரண்டு தீபம் ஏற்ற சொன்னேன். அது பொதுவாக நீங்க கார்த்திகை மாதத்துல ஏற்றக்கூடிய தீபம். அது நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா பசுநெய் ஊற்றி இந்த டிசம்பர் பதினைந்து வரைக்கும் ஏற்றுங்க. இந்த கல்லுப்பு தீபத்தை இன்று இரவு ஆறரையிலிருந்து ஏழே கால் மணிக்குள்ள ஏத்திருங்க. மறுநாள் இந்த கல்லுப்பு எடுத்து கால்படாத இடத்துல கரைத்து ஊத்திருங்க. நீங்க சிங்க்ல கூட கரைத்து ஊத்தலாம். இந்த கல்லுப்பு கரைவது போல் என்னுடைய கஷ்டங்களும் கரைந்து போகணும்னு பிரார்த்தனை வச்சுக்கிட்டு செய்யுங்க. கல்லுப்பை அப்படியே சிங்க்ல கொட்டக்கூடாது, ஒரு தண்ணியில போட்டுட்டு அதை கரைத்து ஊற்ற வேண்டும். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.